கல்வி தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் அரவிந்தன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் ஃபார்மேட்டிங். டெக்ஸ்ட் ஃபார்மேட்டிங்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். டெக்ஸ்ட் ஃபார்மேட்டிங் அப்படின்னா நம்மக்கிட்ட ஒரு டாக்குமெண்ட் இருக்குது, ஒரு எழுத்துல ஒரு டாக்குமெண்ட் இருக்குன்னா அதை எப்படி அழகுபடுத்துறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் பசங்களுக்கு, க பள்ளி கல்லூரி பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கிற மாணவர்களுக்கு எப்படி பயன்படும், இல்லை வேலை செய்கிற இடத்துல அந்த அந்த வேலை செய்கிற இடத்துல எந்தெந்த டாக்குமெண்ட்டில் நம்ம அலைன்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், அழகுபடுத்துகிற மாதிரி இருக்கும் அப்படின்றத நம்ம ஃபுல்லாக பார்த்துக்கணும். இப்போ ஸ்கூல் படிக்கிற பசங்க அப்படின்னா ஒரு ஸ்கூல் புக்கு இருக்குன்னு வச்சுக்கோம். அதில் வந்து ஹெட்டிங் யூனிட் வைஸாக இருக்கும். யூனிட்டில் வந்து ஒரு ஒரு சாப்டர் இருக்கும். அந்த சாப்டரில் துணை பாடங்கள் இருக்கும், சப்டைட்டில் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்த வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி படிக்கிறதுக்கு எப் கண்ணில் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அது அலைன்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. எப்படி இருக்கும் அப்படின்னா ஹெட்டிங் ஹெட்டிங்காக கொடுத்துருக்கலாம். அது வந்து லெஃப்ட் அலைன்மெண்ட் அதெல்லாம் இருக்கும். இப்போ நம்ம தெளிவாக அதை பற்றி பார்ப்போம். எப் எப்படி எப்படிலாம் அதை வந்து நம்ம அழகுபடுத்தலாம். வெறும் நம்மள்கிட்ட வந்து வெறும் டெக்ஸ்ட்டாக இருக்குது, வெறும் எழுத்து மட்டும்தான் ஒரு நம்மள்ட்ட ஒரு டாக்குமெண்ட்டாக இருக்குன்னும் போது அதை எப்படி நம்ம அழகுபடுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். இப்போ வேலை செய்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து இப்போ ஒரு ஆஃபர் லெட்டராக இருக்கட்டும், இல்லை ஒரு ரெக்வஸ்ட் லெட்டராக இருக்கட்டும், அதில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒருத்தவங்களோட பேர் தெளிவாக தெரியணும். இப்போ வந்து டெசிக்னேஷன், அவர் என்ன வேலை செய்கிறாருன்னு பார்த்தோன்னே போய் உட்காந்து ஒவ்வொரு டெக்ஸ்ட்டில் படித்து பார்க்காம அதை வந்து போல்டு பண்ணியிருப்பாங்க. போல்டு பண்ணியிருந்தால் என்ன ஆகும், அந்த டெசிக்னேஷன் மட்டும் தெளிவாக நமக்கு ஒரு திக்காக தெரியும். அப்போது இது டெசிக்னேஷன் நம்ம கரெக்டாக பார்த்துக்கலாம். முக்கியமாக வந்து பேர், அப்போ பேர் வந்து என்னன்றதை நம்ம தேடி தேடி பார்க்காம அவர் பேரை மட்டும் நம்ம போல்டு பண்ணி வச்சுருக்கோன்னும் போது நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிக்க முடியும். அதே போல் தான் ஸ்கூல் பசங்களுக்கு டைட்டில், சப்டைட்டில், சப்போஸ் ஏதாச்சும் ஒரு இப்போ கொஸ்டின் ஆன்சர் மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த ஒரு கொஸ்டின் கொடுத்துட்டு அதில் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதில் கரெக்டான ஆன்சர் எதுன்றதை நம்ம சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல் கரெக்டான ஆன்சர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் இதுதான் கரெக்டான ஆன்சர்னு அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம், அந்த கரெக்டான ஆன்சர் மட்டும் நம்ம போல்டு பண்ணியிருப்போம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து டெக்ஸ்ட் ஃபார்மேட்டில் நம்மளால் பண்ண முடியும். அதை எப்படி பண்ணலாம், நம்ம மைக்ரோசாஃப்ட் வேர்டு மூலிமா. இந்த டெக்ஸ்ட் ஃபார்மேட்டிங் நம்ம பார்வை உள் உள்ளவங்க வந்து பயன்படுத்துகிறாங்க, பார்க்குறதுக்கு அவங்களுக்கு எப்படி இருக்குமோ அதே போல் பார்வை இல்லாதவங்களும் அந்த டெக்ஸ்ட் ஃபார்மேட்டிங்கை பண்ண முடியும். அந்த ஃபார்மேட்டிங் என்னன்றதை நம்மளை கண்டுபிடிக்கவும் முடியும். அது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம ஒரு டாக்குமெண்ட் இருக்குன்னு வச்சுக்குவோம். அந்த டாக்குமெண்ட் வந்து நம்மள்கிட்ட வெறும் டெக்ஸ்ட்டாக இருக்குது, அது நம்ம எதுவுமே அலைன் பண்ணல. அந்த டாக்குமெண்ட்டை எப்படி நம்ம அலைன் பண்ணுறது, எப்படி வந்து நம்ம நமக்கு ஏற்ற மாதிரி அதை பார்க்குறதுக்கு அழகுபடுத்தலாம் ஒரு டாக்குமெண்ட்டுன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு டாக்குமெண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
Run dialog type. W download. Text.
Copy I dash Word document print list.
Okay, இப்போ நான் வந்து ஒரு டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இந்த டாக்குமெண்ட் வந்து ஃபஸ்ட்டு என்ன ப ஃபஸ்ட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ நான் வந்து செக் பண்ணி பார்த்தா ஒவ்வொரு எழுத்தும் ஒரு ஒரு லெஃப்ட்டில் ஒரு கொஞ்சம் எழுத்து இருக்கும், இது கொஞ்சம் எழுத்து வந்து மேலும் கீழே இருக்கும், ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கும். ஒரு சில இடத்துல ஹெட்டிங் வந்து தப்பாக கொடுத்துருக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன்னா ஃபஸ்ட்டு கிளியர் ஃபார்மேட்டிங் கொடுக்க போகிறேன். இப்போ கிளியர் ஃபார்ம் ஃபார்மேட்டிங் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த டாக்குமெண்ட் வந்து எப்படி வேணால் இருக்கட்டும், அதை பற்றி பிரச்சனை. ஒரு டாக்குமெண்ட் நம்மகிட்ட கொடுக்கும்போது ஒரு எழுத்து வந்து குண்டாக இருக்கலாம், ஒரு எழுத்து வந்து மெல்லிசாக இருக்கும், ஒரு எழுத்து வந்து கலைஞ்சு இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். எனக்கு வந்து ஒரே லெவலில் வேணும், அந்த ஒட்டுமொத்த டாக்குமெண்ட்டில் இருக்கிற எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கணும், எந்த ஒரு ஃபார்மேட்டிங் அழகுபடுத்தலும் இல்லாமல் நார்மலாக இருக்கணும் அப்படின்னா நான் கிளியர் ஃபார்மேட் கொடுக்கலாம். அது நான் வந்து வேர்ட் வேர்டில் ஹோம் டேப்பில் கிளியர் ஃபார்மேட்டிங் இருக்கும். அதுக்கான கீ கமாண்ட் வந்து ஆல்ட் ஹெச்இ. இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு அந்த எல்லா டெக்ஸ்ட்டையும் செலக்ட் பண்ணிக்கிறேன், கண்ட்ரோல் ஏ கொடுத்து
two thousand five hundred characters.
Alt HE கொடுக்குறேன்.
Reload tab tab E. Document print layout selected two thousand five hundred count. P R S R copy I P I copy I P I alert colon
okay, இப் இப்போ கண்ணில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஃபுல்லாகவே வந்து எல்லாமே வந்து ஒரே மாதிரி வந்துடும் டெக்ஸ்ட்டு. அதாவது எந்த ஒரு ஃபார்மேட்டிங் இருக்காது. ஏதாச்சும் ஒரு இடத்துல போல்டு பண்ணியிருக்கலாம், எங்கேயாச்சும் அண்டர்லைன் பண்ணியிருக்கலாம், ஹெட்டிங் லெவல்னு ஏதாச்சும் ஆட் பண்ணியிருக்கலாம், ஒரு சில இடத்துல வந்து எழுத்தோட வடிவம் வேறு மாதிரி இருக்கலாம். அது எல்லாமே வந்து கலைஞ்சு போய் இப்போது சாதாரண ஒரு நம்ம ஜென்ரலாக எழுதும்போது எழுதுகிற ரெகுலர் நார்மல் டெக்ஸ்ட்டாக இப்போ இருக்கும். நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஃபாண்ட்னா என்ன, அலைன்மெண்ட்னா என்னன்னு சொல்லிடுறேன். அப்புறம் அதை எப்படி பண்ணணும்னு சொல்லித்தரேன். ஃபாண்ட் அப்படின்னா நம்ம கண்ணில் பார்க்குற அந்த எழுத்தோட வடிவம் எப்படி இருக்கணும்னு நம்ம செட் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் ஃபாண்ட்டுன்னு சொல்லுவோம். அந்த எழுத்துக்கு கலரை சேர்க்கறதா இருக்கட்டும், அந்த இப்போ ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொருத்தவங்களோட கையெழுத்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். என்னோட கை நான் எழுதுனா என்னோட கையெழுத்து வேறு மாதிரி இருக்கும். எதிரில் இருக்கிறவங்க என்னோடய ஸ்டூடெண்ட்டோ இல்லை என்னோட நண்பரோ ஒரு டாக்குமெண்ட் லெட்டர் எழுதுறாருன்னா அவரோட கையெழுத்து வேறு மாதிரி இருக்கும். அது அது வந்து நம்ம ஃபாண்ட்டு டைப்புன்னு சொல்லுவோம். அதே போல் நான் எழுதும்போது கொஞ்சம் சின்னதாக எழுதலாம், கொஞ்சம் பெருசாக எழுதலாம். அதே போல் இங்கே டெக்ஸ்ட்டாக இருக்கும்போது அது ஒரே லெவலில் தான் இருக்கும். எனக்கு தலைப்பை மட்டும் கொஞ்சம் பெருசாக காட்டணும் அப்படின்னும் போது அந்த ஃபாண்ட்டோட சைஸ் அதிகப்படுத்திக்கலாம். ஸோ அந்த எழுத்து வந்து எப்படி இருக்கணும் பார்க்கறதுக்கு, அது எப்படி நம்ம வந்து அழகுபடுத்தி எப்படி வந்து அந்த கால் நம்ம பார்வைக்கு இதுதான் வந்து தனியாக தெரியணும் இல்லையா. ஒரு டெக்ஸ்ட்டு இதுதான் வந்து தலைப்பு, இதுதான் வந்து துணை தலைப்பு, இது அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு நம்ம போர்டெலாம் பண்ணுவோம் இல்லையா. அந்த மாதிரி செட் பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் ஃபாண்ட்டு. டெக்ஸ்ட்டு அலைன்மெண்ட் அப்படின்னா அந்த டெக்ஸ்ட் வந்து எப்படி அலைன் ஆகிருக்கணும், அலைன்னா எந்த இடத்துல இருக்கணும். இப்போ வந்து நான் இப்போ ஹெட்டிங்னா வந்து சென்டரில் இருக்கும். நம்ம பார்த்துருப்போம் ஒரு கடிதம்னா அந்த கடிதத்தோட பொருள் வந்து ஹெட் நடு நடுவில் இருக்கும், தலைப்பு வந்து நடுவில் இருக்கும், சென்டரில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த டெக்ஸ்ட் வந்து எந்த இடத்துல இருக்கணும் அப்படின்னு நம்ம அலைன் பண்ணுறது தான் டெக்ஸ்ட் அலைன்மெண்ட்னு சொல்லுவோம். அதை நான் இன்னும் கொஞ்சம் வந்து இப்போ ப்ராக்டிக்கலாக பண்ணி காட்டும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியும். ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபாண்ட்டு செட் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்கிட்ட
Copy I P Copy I P I.
கவிதை பேழை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு இருக்குது, ஒரு டாக்குமெண்ட் வச்சுருக்கேன். இந்த கவிதை பேழைன்றது தான் மெயின் டாபிக். எனக்கு எனக்கு தெரியும், இதை நான் ஆல்ரெடி பார்த்து வச்சுருக்கேன், தெரியும். இப்போ ஒரு புக்கை எடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இல்லை கவிதை பேழைன்றது மெயின் ஹெட்டிங். பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்டிங் மாதிரிலாம் தெரியாது, அது ஒரு எழுத்து, அவ்வளோதான். இங்கே எல்லா எழுத்து போல் அதுவும் ஒரு எழுத்து. அப்போ நான் என்ன பண்ணுவேன், இந்த கவிதை பேழைன்றதை எனக்கு வந்து பெருசாக தெரியணும். இப்போ பார்க்குறதுக்கு இதுதான் மற்ற டெக்ஸ்ட்டோட இது கொஞ்சம் பெருசாக தெரிஞ்சு இதுதான் தலைப்புன்னு எனக்கு தெரியணும் இல்லையா? அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதோட ஃபாண்ட்டோட சைஸ் அதிகப்படுத்துவேன். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இதோட வடிவம் எனக்கு எப்படி இருக்கணும், இப்போ அதுக்கு ஃபாண்ட்டு டைப்புன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதை மொதல் மாற்றிக்கிறேன். இப்போ வந்து செக் பண்ணுறேன் எதில் இருக்குன்ட்டு. இன்செர்ட் எஃப் கொடுத்து செக் பண்ண முடியும்.
Style normal Lother eleven point zero P T black on white line left line spacing multiple one point.
Okay, லத்தான்ற ஃபாண்ட்டில் இருக்குது. ஓகேங்களா?
Style normal Lother eleven point zero P T black on white line.
Eleven eleven ப லெவன் அந்த இது பதினோருன்றது சைஸு, அந்த எழுத்தோட அளவு. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆல்ட் ஹெச் எஃப் எஃப் கொடுத்தா ஃபாண்ட்டு டைப்புக்கு போயிடும். அது ஃபாண்ட்டு ஃபேஸ்னும் சொல்லலாம். ஓகேங்களா?
Ribbon tab tab F. F font edit alt comma H comma F F selected Lother left parent body.
Okay, open ஆயிடுச்சு. லத்தான் இருக்குது. நான் டவுனர் அப்பரை கொடுக்குறேன்.
Lother Lother agency F B agency F.
Agency, Algerian,
Algerian Algerian. Apologita Apologita actors actors selected.
Aptos நிறைய இருக்குது. இப்போ எனக்கு லதான்றது தான் வேணும். இந்த இந்த தமிழ் எழுத்தில் எனக்கு லதான்ற ஃபாண்ட்டோட டைப் எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த வடிவம் தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு நான் தோணுது எனக்கு. அதனால் நான் என்ன பண்ணுறேன், லதாவே சூஸ் பண்ணிக்கிறேன்.
Apology Algerian agency F B Lother Lother C Lother Lother.
Okay, லதான்னு வந்துருச்சு. ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், அப்படியே ஒரு என்ட்ரு கொடுத்துருவேன்.
Document print layout page one set copy I P I.
இப்போ மற்ற எழுத்துக்கும் இந்த எழுத்துக்கும் டைப் மட்டும் சேஞ்ச் ஆகிருக்கும். இதை பார்வை இல்லாதவங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இன்செர்ட் எஃப் கொடுத்து செக் பண்ணிக்கலாம்.
Style normal Lother eleven point zero P T black.
Okay, Latha அப்படின்னு சொல்லுது. இப்போது எல்லா எழுத்தும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து டைப் மட்டும் தான் மாறி இருக்குது. இதுதான் வந்து முதல் தலைப்புன்னு எனக்கு தெரியணும். இதில் வந்து ஒரு நாலு தலைப்பு இருக்குன்னு வச்சுக்குவோம். ஓகேங்களா? எனக்கு இதுதான் வந்து முதல் தலைப்புனா அந்த மூணு தலைப்போட இந்த தலைப்பு வந்து பெருசாக இருக்கணும். அப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ இப்போதைக்கு நான் வந்து ஒரு பதினெட்டில் வச்சுக்கிறேன்னு வச்சுக்குவோம்.
Copy I P I.
First என்ன பண்ணுறேன், அந்த கவிதை பயன்ற செலக்ட் பண்ணிக்கிறேன்.
Tamil cup. Copy I P I selected.
இப்போது இதோட சைஸை இன்க்ரீஸ் பண்ணுறேன். இப்போ வேர்டில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு கீ கமாண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஹோம் டேப்லேயும் போய் பண்ணலாம். கீ கமாண்ட்னு பார்த்தா ரெண்டு இருக்குது. ஒன்று control left bracket, right bracket. Control right bracket கொடுத்தீங்கன்னா அதோட எழுத்தோட அளவு அதிகமாகும். கண்ட்ரோல் லெஃப்ட் ப்ராக்கெட் கொடுத்தீங்க அப்படின்னா எழுத்தோட அளவு சின்னதாகும். அதே போல் கண்ட்ரோல் ஷிஃப்ட் யூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் டாட் கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஃபாண்ட்டோட சைஸ் இன்க்ரீஸ் ஆகும். கண்ட்ரோல் ஷிஃப்ட்டை அழுத்தி பிடிச்சிக்கிட்டு நீங்கள் கமா கொடுத்தீங்கன்னா இந்த எழுத்தோட அளவு கம்மியாகும். இப்போ நான் அதிகப்படுத்துகிறேன்.
twelve Point font.
Twelve, fourteen, sixteen, eighteen.
fourteen point font. sixteen point font. eighteen point font.
இப்போது என்னோட இந்த தலைப்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டில் வச்சுருக்கேன் எழுத்தோட அளவு.
Copy type P I copy type P
இப் இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா தெரியும் மற்ற எழுத்துக்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குது, இந்த தலைப்பு எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்றது தெரியும். இதை வச்சு நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஓ இது இதுதான் வந்து தலைப்புன்னு தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இது வந்து மற்ற எழுத்தோட பெருசாக இருக்குது. புக்கில் நம்ம பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் தலைப்பு மட்டும் பெருசாக இருக்கும், அது கீழே இருக்கிற கண்டென்ட் எல்லாம் எழுத்துக்கள்லாம் சின்ன சின்னதாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், இந்த எழுத்து என்ன வடிவத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டு செட் பண்ணிட்டேன், அது எழுத்தோட அளவு செட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஃபாண்ட்டு வந்து டைப்பு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். நம்ம வந்து இப்போ அஃபிஷியலாக நம்ம அதிக பேர் நிறைய பேர் யூஸ் பண்ணுறது ஆஃபீஸில், ஸ்கூலில், வேலை செய்கிற இடத்துலலாம் யூஸ் பண்ணுறது ஒரு நாலு ஃபாண்ட் இருக்குது. Lata, Arial, Calibri, Times New Roman, அந்த மாதிரி இப்போ நான் சொன்ன அந்த நாலு டைப் வந்து பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அதனால் அந்த நாலு சொல்லியிருக்கேன். அதர்வைஸ் அங்கே நிறைய இருக்கும். நம்ம வந்து நாலில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். தமிழ்னு வரும்போது லதா ரொம்பவே நல்லாயிருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கலாம். அப்போ எழுத்தோட அளவு பார்த்தீங்கன்னா டிஃபால்ட்டாக எனக்கு பன்னெண்டில் தான் இருக்கணும். இப்போ வந்து நான் ஒரு டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணுறேன், ஓப்பன் பண்ணி நான் எழுதும்போதே அது வந்து லதா ஃபாண்ட்டில் இருக்கணும், எழுத்து வந்து பன்னெண்டு தான் இருக்கணும். அதே போல் அந்த ஃபாண்ட்டோட ஸ்டைல்னு சொல்லுவோம். ஸ்டைல் வந்து பார்க்குறதுக்கு எப்படி இருக்கணுன்றது தான். அது பார்த்தீங்கன்னா ரெகுலர் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்குவோம். ரெகுலரில் வச்சுட்டா என்ன ஆகும், எல்லா எழுத்தும் நார்மலாக இருக்கும், எதுவுமே அலைன்மெண்ட் பண்ணியிருக்காது. ஓகேங்களா? அது எப்படி செட் பண்ணணும்னு நான் இப்போ சொல்லிடுறேன் உங்களுக்கு. கண்ட்ரோல் டி கொடுத்தா ஃபாண்ட்டுக்கான டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா நான் ஃபாண்ட்டோட டைப் சூஸ் பண்ணிக்குவேன். First
Plus R D C S plus R D C S plus R D C plus Arial Arial Calibri Calibri selected.
For example எனக்கு கலிபிரி வேணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? கலிபிரியில் வச்சுட்டேன், டேப் கொடுக்குறேன்.
Font colon font style colon edit alt plus Y selected regular.
இப்போ ஃபாண்ட் ஸ்டைல் பார்த்தீங்கன்னா ரெகுலர் அப்படின்னு சொல்லுது. ஓகேங்களா? இப்போ எனக்கு அது போதுன்றதால அதை அப்படியே விட்டுறேன்.
Size colon edit alt plus S selected eighteen.
Size வந்து பதினெட்டில் இருக்குது. நான் என்ன பண்ணணும், அதை பன்னெண்டாக மாற்றணும். இங்கே டவுன் ஆராக கொடுக்குறேன்.
twenty, twenty-four, eighteen, sixteen, fourteen, twelve,
okay, பன்னெண்டில் வச்சுட்டேன்.
four, twelve.
ஓகேங்களா? இப்போ டேப் கொடுக்குறேன். இங்கே செட் அஸ் டிஃபால்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நான் என்டர் கொடுக்குறேன்.
Microsoft Word dialog. Do you want to set the default font?
Do you want to set the டிஃபால்ட்டுன்னு கேட்குது. இந்த இது மாதிரி செட் பண்ணுமான்னு கேட்குது. நான் டேப் கொடுக்குறேன்.
Cancel button. This document only question. Radio button checked alt plus D.
This document only, இந்த டாக்குமெண்ட்டில் மட்டும்தான் இது இருக்கணுமா, இல்லை இதுக்கப்புறம் வேர்ட் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணும்போது அப்படி தான் இருக்குமான்னு சொல்லிட்டு இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. நான் டவுன் ஆரோ கொடுக்குறேன்.
All documents based on the normal template question. Radio.
Yeah, all document based on the normal type கொஸ்டின்ற மாதிரி கேட்டிருக்கு. அதில் வச்சு நான் டேப் கொடுத்து ஓகே கொடுத்துட்றேன்.
OK button. Cancel button. OK button.
Copy I P I dash Word document print layout.
இப்போது இதுக்கப்புறம் நான் என்ன எப்போ டாக்குமெண்ட்டை ஓப்பன் பண்ணி எழுதினாலும் நான் என்ன பண்ண தேவையில்ல, ஒரு டைம் போய் போய் கண்டென்ட்டை டுவெல்லையும் டைப்பை வந்து ஏரியலையும் மாற்ற வேண்டிய அவசியம் எனக்கு இருக்காது. ஏன்னா டிஃபால்ட்டாகவே நம்ம செட் பண்ணியாச்சு எல்லா டாக்குமெண்ட்டுக்குன்ட்டு. இதுக்கப்புறம் ஒரு ஒரு டைமும் எழுதும் போதும் அந்த சைஸ் டுவெல் சைஸ்லேயும் கேரியல் ஏரியல்ன்ற இதில் கெலிபர் அப்படின்ற ஃபாண்ட்லேயுமே நம்மளுக்கு செட் ஆகிடும். ஓகேங்களா? இப்போது
Copy I P I.
கவிதை பேருன்றதை நான் செக் பண்ணிக்கிறேன் என்ன சைஸில் இருக்கேன்ட்டு.
Style normal Calibri eighteen point zero P T black on white line left line.
இப்போது கெலிபிரியில் இருக்குது, பதினெட்டில் இருக்குது சைஸு. எனக்கு லதா வேணும்னு நினைக்கிறேன். அப்போ எப்படி நான் ஃபாண்ட்டு டைப் மாற்றணும்னு சொல்லியிருக்கேன்? Alt H F F
F F font edit Calibri Lother Lother selected.
லதாவில் வச்சு என்டர்.
Document print layout page one section one.
இப்போ நான் செக் பண்ணி பார்க்குறேன். இன்சர்ட் எஃப் கொடுத்து
Style normal Calibri eighteen point zero. Copy I P I. Tamil cut. Copy I P I selected. F F font edit alt Calibri Lother Lother selected. Lother. Document print layout selected. Copy I P I.
Okay, நான் லதாவில் செட் பண்ணிட்டேன்.
Style normal Lother eighteen point zero P T.
ஆ இப்போ பார்த்தீங்கன்னா நான் செக் பண்ணி பார்க்குறேன். ஃபார்மேட்டர் சைஸு பதினெட்டில் இருக்குது. ஃபார்மேட் டைப் வந்து லதாவுக்கு மாறிடுச்சு. ஓகேங்களா? இப்போ அது மட்டும் இல்லாமல் இந்த ஹெட் இந்த தலைப்பு வந்து எனக்கு கொஞ்சம் திக்காக தெரியும்னு நினைக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணோம், இதை போல்டு பண்ணிக்கலாம். போல்டு பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் பி கொடுத்தா அப்படின்னா இந்த எழுத்து போல்டு ஆகிடும்.
Page one section one copy I P I copy I P I Tamil cut copy I P I selected. Bold on.
Bold on அப்படின்னு சொல்லுது. அப்போது இப்போ டிஸ்பிளேல பார்க்க உங்களுக்கு தெரியும், ஃபஸ்ட்டு இந்த எழுத்து வந்து நார்மல் எழுத்தாக இருந்திருக்கும். இப்போ அதோட அளவு பெருசாயிருச்சு, அதோட வடிவம் மாறிடுச்சு. இதுதான் ஹெட்டிங்னு சொல்லிட்டு அதை போல்டு பண்ணியும் காட்டியாச்சு. நான் இதை வந்து இட்டாலிக் கூட பண்ணிக்க முடியும்.
Italic on.
Suppose எனக்கு அண்டர்லைன் பண்ணணும்னு அப்படின்னு தேவை இருந்தால் அண்டர்லைனும் பண்ணிக்க முடியும். கண்ட்ரோல் ஐ கொடுத்தா இட்டாலிக் ஆகிடும், கண்ட்ரோல் you கொடுத்தா இது அண்டர்லைன் ஆகிடும். இதுதான் வந்து ஃபாண்ட்டு. ஓகேங்களா? இப்போது நான் என்ன பண்ணணும், இது சென்டரில் வைக்கணும். ஏன்னா தலைப்புன்னு தெரிஞ்சிருச்சு. சென்டரில் தானே தலைப்புன்னு நான் சொல்லியிருக்கேன், சென்டரில் தான் தலைப்பு இருக்கும்.
Tamil cut. Copy I P I selected.
அப்போது இந்த கவிதை பையனை செலக்ட் பண்ணிவிட்டு நான் கண்ட்ரோல் இ கொடுக்குறேன், Centred.
Centered.
இப்போ பார்த்தீங்கன்னா பக்காவாக நம்ம ரெடியாக இருக்கும். இதுதான் ஹெட்டிங் ஒன் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் வந்து முதல் தலைப்புன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கும். நான் செக் பண்ணிடுறேன் பாருங்கள் கடைசியாக ஒரு time.
Style normal Lother eighteen point zero P T black on white bold italic line center line spacing multiple one point zero eight.
Okay, இப்போது எனக்கு தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இப்போ ஹெட்டிங் லெவல் ஒன்னா இப்படி தான் இருக்கும்ன்ட்டு. இதுக்கே நான் என்ன பண்ணுறேன், இதோட பேராகிராஃபை நான் அட்ஜஸ்ட் பண்ணுறேன்.
R Salak Nuka Nolla K Nolla Nuka Nolla K Nolla Namo Tamil Na.
இப்போ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன்.
Copy I P I.
இப்போ இந்த கவிதை பையன் நான் வந்து ஒரு தலைப்பு செட் பண்ணியிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு இந்த பேராகிராஃபை செலக்ட் பண்ணுறேன்.
Nolla K Nolla
ஓகே, இது வந்து ஒரு பேராகிராஃப். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறேன், எனக்கு இது எல்லாமே வந்து லெஃப்டில் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ நான் என்ன பண்ணணும், இதுக்கு பேர் தான் அலைன்மெண்ட்டு. இந்த டெக்ஸ்ட்டு வந்து இப்போ ஜென்ரலாக நடுவில் இருக்கலாம், இல்லை ரைட்டில் இருக்கலாம், எங்கே வேணா இருக்கலாம். ஆனால் இது கரெக்டாக எனக்கு லெஃப்ட்டில் தான் வரணும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு எல்லாமே வந்து ஒரே மீடியமாக இருக்கணும்னு மாதிரி ஜஸ்டிஃபை பண்ணிவிட்டு நான் லெஃப்டில் வச்சிட்றேன்.
Justified. Left aligned.
இப்போது எனக்கு பேராகிராஃபில் இருக்கிற எல்லா எழுத்தும் ஒரே மாதிரி இருக்கும், ஈவனாக இருக்கும், எல்லா எழுத்தும் ஒரே அளவில். அதே போல் எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் இந்த டாக்குமெண்ட்டில் இந்த பேராகிராஃப் வரணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கேன், நான் செட் பண்ணியிருக்கேன். கண்ட்ரோல் எல்லு கொடுத்தா லெஃப்டில் அலைன் ஆகிடும். ஓகேங்களா? இப்போது நான் என்ன, இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து நான் சப்போஸ் இது ஏதாச்சும் ஒரு எழுத்தை மட்டும் நான் அலை ஹைலைட் பண்ணி காட்டணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா, இப்போ அறநூல்கள் அப்படின்றதுன்னு இருக்கு இருக்குது, அது ரொம்ப முக்கியம்னு வச்சுக்கலாமே. அந்த ஒரு எழுத்து மட்டும் நான் ஹைலைட் பண்ணி காட்டணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னா
Selected.
அறநூல்கள்னு இருக்குது. அதில் நான் என்ன பண்ணுறேன், இந்த டெக்ஸ்ட்டை வந்து ஹைலைட் பண்ணி காட்டணும். ஏன்னா வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, எந்த நூல்கள் அறத்தை பற்றி விளக்குகிறதுன்னு கேட்குறாங்கன்னு வச்சுங்களேன். அது அறநூல்னா வந்து நம்ம சொல்லணும். அப்போ இந்த எழுத்து வந்து இந்த வார்த்தை வந்து பசங்களுக்கு ஹைலைட் பண்ணி காட்டணும்னு நான் நினைக்கிறேன், ஒரு புக்கில் இருக்கணும். அப்புறம் என்ன பண்ணுறேன், ஹோம் டேப் போய்ட்டு டேப் டேப் கொடுத்துட்டே போகிறேன்.
Ribbon tab. Comments, editing, check left, home group, new notification from one.
okay, இப் இப்போ டெக்ஸ்ட்டு ஹைலைட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை நான் ஓப்பன் பண்ணுறேன்.
No color, yellow not select. Bright green not selected, good contrast two of fifty.
இப்போ பிரைட் க்ரீன் குட் கான்டெஸ்ட்னு இருக்குது. இப்போ பிரைட்டாக அது பச்சை கலரில் தெரியணும் அப்படின்னாலும் நான் இதில் வச்சு என்ட்ரு கொடுத்துக்கலாம்.
Turquoise not selected, pink not selected, good contrast four.
இப்போ பிங்க்கில் இருக்கணும். இப்போ ஃபார் நம்ம வந்து நமக்கு என்ன எழுத்து வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். அந்த அந்த ஒரு வார்த்தையை தான் ஹைலைட் பண்ணி காட்டணும். இப்போ எனக்கு இந்த இந்த எழுத்து இந்த கலர் தான் வேணும்னா இதில் வச்சு என்ட்ரு கொடுத்துட்டேன் அப்படின்னா
Copy dash word document grid.
இப்போ இந்த பேராகிராஃபில் குறிப்பிட்ட இந்த அறநூல் அப்படின்ற வார்த்தை மட்டும் எனக்கு தனியாக ஹைலைட் பண்ணி காட்டியிருக்கும். இதை நான் என்ன பண்ணலாம், போல்டும் பண்ணிக்கலாம். அப்படியே Control B கொடுத்து போல்டு ஆன் பண்ணிக்கலாம்.
Bold on.
அப்படி இல்லைன்னா எனக்கு வந்து போல்டு பண்ண தேவையில்ல அப்படின்னா நான் அலைன் அண்டர்லைன் பண்ணிக்கலாம். ஏன்னா ஒரு வார்த்தையை நம்ம அண்டர்லைன் பண்ணிக்குவோம் இல்லையா தேவைன்ற இடத்துல.
Underline on.
So நாங்கள் வந்து அண்டர்லைன் பண்ணிக்கலாம். இதுதான் வந்து ஃபாண்ட்டுன்றது. டெக்ஸ்ட் அலைன்மெண்ட்டும் நம்ம வந்து பண்ணிட்டோம், ஃபாண்ட்டும் வந்து பா பார்த்துருக்கோம். இப்போது எனக்கு தேவையான ஒரு பேராகிராஃபை செலக்ட் பண்ணிட்டேன். இது வந்து எனக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்டில் வரணும். ஃபஸ்ட் நான் என்ன பண்ணுறேன், கண்ட்ரோல் இ கொடுக்குறேன்,
Centered.
சென்டர்டுன்னு சொல்லிச்சு. அப்போ இப்போ நீங்கள் டிஸ்பிளேல பார்த்தீங்க அப்படின்னா இது நடுவில் இருக்கும். எனக்கு தேவை லெஃப்டில் தான் வேணும். ஓகேங்களா? இப்போது கண்ட்ரோல் ஆர் கொடுத்தா என்ன ஆகும்னா Right align.
Right aligned.
இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் அந்த கார்னரில் வந்து நின்றோம். இப்போ எனக்கு என்ன வேணும், கண்ட்ரோல் இப்போ கண்ட்ரோல் ஜே கொடுத்தா என்ன ஆகும்னா
Justified.
Justify. இப்போ ஜஸ்டிஃபைன்னு சொல்லுது. இப்போ ஜஸ்டிஃபை ஆயிடுச்சான்னு நான் செக் பண்ணணும் இல்லையா? ஸோ இன்சர்ட் அழுத்தி பிடிச்சிட்டு நான் எஃப் கொடுக்குறேன்.
Style normal Calibri twelve point zero P T black On white line justify line spacing multiple one point zero eight.
Justify line அப்படின்னு சொல்லிட்டு சொன்னிச்சு இப்போ என்விடிஏ நம்மளுக்கு, கரெக்டுங்களா? அப்போ என்ன தெரிஞ்சிடும் நம்மளுக்கு? ஜஸ்டிஃபை ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சிடும். இப்போ நான் கண்ட்ரோல் இ கொடுக்குறேன்.
Center.
இப்போ சென்டரில் தான் இருக்கு, சென்டர்னு சொல்லிடுச்சு. பட் நம்ம ஃபார்மேட் செக் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக சொல்லிதான் தெரிஞ்சுக்கும். அப்போ தான் நம்மளுக்கு தெரியும் அந்த இடத்துல சென்டர் ஆயிருக்கா இல்லையான்னு. நான் இன்சர்ட் எஃப் கொடுக்குறேன்.
Style normal Calibri twelve point zero P T black on white line center line spacing multiple one.
Okay, centre line அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அப்போ எனக்கு என்ன வேணும்? இப்போ லெஃப்டில் வேணும், கரெக்டுங்களா? அப்போ நான் கண்ட்ரோல் எல் கொடுக்குறேன்.
Left aligned.
Okay, லெஃப்டில் அலைன் ஆயிருச்சு. இப்போ நான் இன்சர்ட் எஃப் கொடுத்து செக் பண்ணிக்கிறேன் கடைசியாக.
Style normal Calibri twelve point zero P T black on white line left line spacing multiple one.
Okay, லெஃப்டில் அலைன் ஆயிருச்சு. இப்போ இந்த குறிப்பிட்ட பேராகிராஃப் வந்து எனக்கு ஒரு ஃபாண்ட்டில் வேணும், ஃபாண்ட்டோட டைப் வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ என்ன பண்ணணும்? ஹோம் டேப்பில் போய் செட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், கரெக்டுங்களா? ஆல்ட் ஹெச் கொடுத்தா ஹோம் டேப் போயிடுது.
Ribbon tab tab control expanded. Home tab selected alt comma H two of twelve.
Okay, இப்போது ஃபாண்ட்டு டைப் மாற்றணும்னு சொல்லியிருக்கேன். அதை நான் ஃபாண்ட்டு ஃபேஸ்னு சொல்லுவோம். இப்போ நான் எஃப் கொடுக்குறேன்.
F.
இப்போ அமைதியாக இருக்கு இல்லையா? அகெயின் நான் இன்னொரு டைம் எஃப் கொடுக்குறேன்.
F font edit alt comma H comma F F selected Calibri.
Okay, font font face open ஆயிடுச்சு. இப்போது என்னென்ன டைப் இருக்கோ அந்த ஆப்ஷன்லாம் அந்த டைப்லாம் நம்மளுக்கு டிஸ்பிளேல காட்டுது. இதை நான் சூஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்னா அப் ஏரோ டவுன் ஏரோ கொடுக்கணும்.
Calibri. Lother Lother selected.
அப் ஏரோ கொடுத்தா கெலிபிரி சொல்லுது, Latha சொல்லுது.
Lother.
இப்போ எனக்கு லதா வேணும்னு நினைக்கிறேன், இல்லை என்னென்ன இருக்குன்னு செக் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா நான் டவுன் ஏரோ கொடுத்துட்டே போனால் என்னென்ன பான் டைப்பாக இருக்கோ காட்டணும். சும்மா கொஞ்சம் ஒரு சில டைப் மட்டும் காட்டுறேன் பாருங்கள்.
Lother. Calibri Calibri select agency F B.
Agency F B, Algerian, Aptos, Aptos டிஸ்பிளேன்னு ஒன்று இருக்குது, Actors narrow,
Algerian Algerian selected. Apparachita Apparachita Actors Actors selected. Actors display Actors display selected. Actors arrow Actors arrow selected. R B L U K C N A R B L U R B L U K H K.
R P L U K ஹெச்கேன்னு இது மாதிரி நிறைய டைப் இருக்கும். ஓகேங்களா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் இருக்கும் பார்க்குறதுக்கு. நமக்கு ஒரு நாலு சொல்லியிருக்கேன் நான் ஆல்ரெடி. ஓகேங்களா? Times New Roman, Arial, Calibri, Lato. இப்போ இங் நான் வந்து இப்போ எனக்கு லதா வேணும்னா என்ன பண்ணலாம், நான் அப்பேரை கொடுத்துட்டு ஒவ்வொரு இதாக செக் பண்ணிவிட்டு லத்தான்னு வரும்பொழுது அதில் வச்சு ஒரு என்டர் கொடுத்தா நம்மளுக்கு மாறிடும். நான் மாற்றிட்டு செக் பண்ணி பார்க்குறேன்.
R B Actors Actors display Actors display.
அப் நான் வந்து இப்போ அப்பேரை கொடுத்துட்டு போகிறேன்.
Actors Apparachita Algerian Agency F B Calibri Calibri Lother Lother selected.
Okay, நான் என்டர் கொடுக்குறேன்.
Document print layout selected.
இப்போ நான் செக் பண்ணி பார்த்துட்றேன்.
Style normal Lother twelve point zero P T black on white line left line spacing multiple one point zero eight.
சரி, ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டைல் வந்து லதா normal, Latha font type, size வந்து டுவெல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருச்சு. அதே போல் இந்த டெக்ஸ்ட்டு லெஃப்டில் அலைன் ஆகிருக்கு அப்படின்னு நம்மளுக்கு தெளிவாக தெளிவாக தெரிஞ்சிருச்சு. இப்போது எனக்கு வந்து இந்த ஃபார்மேட் வந்து என்விடிஏ சொல்லும்போது கடகடன்னு சொல்லிடுது, எனக்கு புரியல அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணலான்னா இதை படித்து பார்த்துக்கலாம். இந்த ஃபார்மேட்டை நம்ம ஒவ்வொரு ஃபார்மேட்டாக படித்து பார்த்துக்கலாம். அது நம்ம இன்சர்ட்டை ஹோல்ட் பண்ணிவிட்டு ரெண்டு டைம் எஃப்ஐ ப்ரெஸ் பண்ணோன்னா ஃபார்மேட்டுக்கு ஒரு டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாம். இன்சர்ட்டை ஹோல்ட் பண்ணிட்டேன்.
Style normal twelve point style normal Lother twelve style. Unknown formatting formatting style normal Lother.
நான் வந்து எஃப் ரெண்டு டைம் கொடுத்துட்டேன்.
Lother. Style style normal.
Style normal, font space, ஃபாண்ட்டோட type வந்து லத்தான் இருக்குது.
Lother. twelve point zero P T.
இப்போ பன்னெண்டில் இருக்குது அதோட size.
Black on white.
Black and white. இப்போது நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கலரில் பேக்ரவுண்டில் டிஸ்பிளே இருக்கும்போது கருப்பு கலரில் தான் நம்மளுக்கு எழுத்து இருக்கணும். அதான் தெளிவாக தெரியும் பார்க்குறதுக்கு.
Line left.
Align வந்து லெஃப்டில் இருக்குது.
Line spacing multiple one point zero eight.
இப்போ ஒவ்வொரு லைனுக்கும் உள்ள ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று இருக்குது.
Separator. Button copy control plus shift plus C button close.
அவ்வளோதான்.
Copy back behind dash word.
நான் எஸ்கேப் கொடுத்துட்டேன் அப்படின்னா அந்த டயலாக் பாக்ஸ் க்ளோஸ் ஆகி நமக்கு ஓப்பன் ஆகிடும். இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம், ஃபாண்ட்டோட மொதல் ஃபார்மேட்டிங்னா என்னென்னு பார்த்துருக்கோம். நம்மகிட்ட இருக்கிற ஒரு நார்மல் டெக்ஸ்ட் கண்டென்ட் உள்ள கண்டென்ட் உள்ள ஒரு டாக்குமெண்ட்டை எப்படி அழகுபடுத்தணும், அது ஸ்கூலாக இருக்கட்டும், கல்லூரியில் படிக்கிற மாணவர்களாக இருக்கட்டும், வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், எப்படி ஒரு டாக்குமெண்ட்டை நம்ம அழகுபடுத்தணும், அந்த நம்ம நீடுக்கு ஏற்ற மாதிரி தேவைக்கு ஏற்ற மாதிரி எப்படி அதை அந்த சைஸை பெருசுப்படுத்தணும், ட டைப்பை வச்சுக்கணும்லாம் பார்த்தோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம், ஃபாண்ட்டோட டைப் பார்த்தோம். ஃபாண்ட்டோட டைப் எப்படி செட் செக் ப செட் பண்ணுவோம், ஆல்ட் ஹெச் கொடுத்து ஃபஸ்ட்டு எந்த நம்ம எந்த எழுத்தை மாற்றணுமோ அந்த எழுத்தை செலக்ட் பண்ணிக்கிறோம். அந்த எழுத்தை நான் ஒரு டைம் ப்ராக்டிக்கலாக பண்ணிடுறேன்.
Page one section one. Copy back R S I.
இப்போ ஆசார கோவைன்னு இருக்குது. எனக்கு வந்து அந்த ஆசார கோவை வந்து ரெண்டாவது டாப்பிக்காக இருக்குது, ஹெட்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு கவிதை பேன்றது மெயின் தலைப்பு, ஆசார கோவைன்றது அதுக்கு கீழே உள்ள ஒரு தலைப்பு. அப்புறம் என்ன பண்ணுறேன், கவிதை பேர் பதினெட்டில் இருக்குது. இப்போ நான் ஆசார கோவையை பதினாறுக்கு மாற்றணும்.
Tab R. R S I selected.
Shift டவுனாராக கொடுக்குறேன். ஆசார கோவை செலக்டட் அப்படின்னு என்விடியா சொல்லுது. நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு இதோட ஃபாண்ட்டோட டைப்பை மாற்றணும்னு நினைக்கிறேன். ஆல்ட் ஹெச் கொடுத்துட்டு ஹோம் டேப் போயிடுறேன்.
Ribbon tabs.
ஒரு டைம் எஃப் கொடுக்குறேன், எதுவும் சொல்லலை, அமைதியாக இருக்குது.
F.
நான் இன்னொரு டைம் எஃப் கொடுக்குறேன்.
F. Font edit alt comma H.
Font type F for font, திருப்பி அகெயின் எஃப் கொடுத்ததுக்கு பேர் ஃபேஸு, டைப்புன்னு சொல்லலாம், ஃபேஸுன்னு சொல்லலாம். இப்போ ஃபாண்ட்டோட டைப் ஓப்பன் ஆயிடுச்சு. நான் என்னென்ன டைப் இருக்குன்றதை டவுன் ஆர் அப் ஆரை கொடுத்து செக் பண்ணிக்கிறேன்.
Calibri. Lother. Lother select Calibri.
இப்போ கலிபிரின்றதுல வந்து எனக்கு இருக்கணும்னு நினைக்கிறேன்.
Calibri selected.
அப்போது நான் என்ன பண்ண போகிறேன், அதில் வச்சு ஒரு என்டர்.
Document print layout selected. R S I.
இப்போ நான் செக் பண்ணி பார்க்குறேன். இன்சர்ட் எஃப் கொடுத்து அதை செக் பண்ணி பார்க்குறேன்.
Style normal video twelve point zero P T.
Again நான் செ நான் லத் கெலிபிரி தான் வச்சுருக்கேன். இன்னொரு டைம் செக் செட் பண்ணிடுறேன். இதுக்கும்
Ribbon tab F.
Alt H கொடுத்துட்டேன், எஃப் கொடுக்குறேன், அகெயின் எஃப் தரேன்.
F. Font edit alt video. Calibri light. Calibri light selected. Calibri. Calibri light.
Calibri லைட்னு இருக்கு.
Calibri. Calibri selected.
Okay, கலிபிரி கேலிபிரின் கேலிபிரின்னு இருக்குது. நான் என்டர் கொடுக்குறேன்.
Document print layout selected.
R. Style normal video twelve point zero.
சரி, ஆசாரக்கோவை அதை செலக்ட் பண்ணிடுறேன். ஆல்ட் ஹெச் கொடுத்து ஹோம் டேப் போகிறேன்.
Ribbon tab tab.
F கொடுக்குறேன், ஃபாண்ட்டுக்கு எஃப் கொடுக்குறேன், ஃபேஸுக்கு எஃப் கொடுக்குறேன்.
F. Font edit alt comma.
இப்போ ஃபாண்ட்டோட டைப் ஓப்பன் ஆகுது. இங்கே நான் டவுன் ஆர் அப்பரை கொடுத்து இருக்கிற ஃபாண்ட்டோட டைப்லாம் பார்த்துட்டு
Lothar. Lothar.
இப்போ லத்தான் இருக்குது, அது எனக்கு வேணும் அப்படின்னு தோணுது. அதனால் நான் லத்தாவில் வச்சு என்டர் கொடுக்குறேன்.
Document print layout selected.
இப்போ இதோட ஃபார்மேட்டை நான் செக் பண்ணி பார்க்குறேன்.
Style normal Lothar twelve point zero P T black.
Okay, style வந்து நார்மல் லத்தான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஃபாண்ட்டோட டைப் சொல்லுது. அடுத்து நான் என்ன பண்ணுறேன், இது பதினாறில் இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பதினெட்டில் ஒரு ஹெட்டிங் வச்சுருக்கேன். அடுத்து பதினாறில் இந்த ஹெட்டிங்கோட செகண்ட் தலைப்போட சைஸ் வந்து பதினாறு இருக்கும்னு நினைக்கிறேன்.
Page R S R I.
இப்போ ஆசார கோவைன்றதை செலக்ட் பண்ணிவிட்டு
Style R. R S R I selected.
நான் என்ன சொல்லியிருந்தேன், கண்ட்ரோல் ஷிஃப்ட் டாட் கொடுக்கலாம், இல்லை control right bracket left bracket கொடுக்கலாம்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இப்போ நான் கண்ட்ரோல் ஷிஃப்ட்டு டாட் கொடுக்குறேன்.
fourteen point font.
Fourteen Sixteen இப்போ பதினாறுக்கு வந்துருச்சு.
sixteen point font.
ஓகேங்களா? அது பதினெட்டில் வச்சுருக்கேன். முதல் தலைப்பு வந்து பெருசாக இருக்கும், ரெண்டாவது தலைப்பு அதோட கொஞ்சம் சின்னதாக இருக்கணும்ன்றதுக்காக நான் வந்து பதினெட்டுலேருந்து பதினாறாக வச்சுருக்கேன். இப்போ நான் செக் பண்ணி பார்க்குறேன், இன்சர்ட் எஃப் கொடுத்து.
Style normal Lothar sixteen point zero P T black on white line left line spacing multiple one.
Okay, இப்போது இந்த தலை சின்ன ரெண்டாவது தலைப்பு இது வந்து இப்போ லெஃப்டில் இருக்குது எனக்கு அலைன்மெண்ட்டு. இப்போ நான் என்ன பண்ண, எனக்கு வந்து சென்டரில் வரணும்னு ஆசைப்பட்றேன். அப்போ என்ன பண்ணுறேன்,
K R S R I. Tab R S R.
ஆசாரகோவை select பண்ணிவிட்டு நான் கண்ட்ரோல் இ கொடுத்து சென்டருக்கு வர வைக்கிறேன்.
Center.
Okay, centred வந்துருச்சு. இப்போ நான் இதை செக் பண்ணி பார்க்குறேன்.
Style normal Lothar sixteen point zero P T black on white line center line spacing multiple one.
இப்போது சென்டரில் நம்மளுக்கு இந்த தலைப்பு வந்துருச்சு, பதினாறு சைஸில் வந்துருச்சு. சைஸும் நம்ம வந்து ஃபாண்ட்டோட சைஸு பதினாறுக்கு வச்சுட்டோம், ஃபாண்ட்டோட டைப்பு லதாவில் வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வேணுன்ற ஒரு டாக்குமெண்ட்டை அலைன் பண்ணிக்கணும். எப் நம்ம இது அந்த எழுத்தை வந்து நமக்கு வேணுன்ற மாதிரி தலைப்பை பெருசு பண்ணிக்கலாம், அதோட சைஸை வந்து நம்ம அதிகப்படுத்திக்கலாம், அதுக்கான டைப் வச்சுக்கலாம், அந்த எழுத்து எந்த இடத்துல இருக்கணுன்றதை நம்ம அலைன் பண்ணிக்க முடியும்.
Notification.
மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது அரவிந்தன். நன்றி, வணக்கம்.